நாடு முழுவதும் 440 மாவட்டங்களில் உள்ள நிலத்தடி நீர் மாசடைந்துள்ளதாக மத்திய நிலத்தடி நீர் வாரியம் தெரிவித்துள்ளது. மத்திய நிலத்தடி நீர் வாரியம் நிலத்தடி நீர்த்தர கண்காணிப்பு திட்டம் மற்றும் பல்வேறு அறிவியல் ஆய்வுகளின் ஒரு பகுதியாக நாட்டின் நிலத்தடி நீர் தரத்தின் தரவை உருவாக்குகிறது. 2023ஆம் ஆண்டு நிலவரப்படி 440 மாவட்டங்களில் நிலத்தடி நீரில் நைட்ரேட் அளவு பாதுகாப்பு அளவை விட கூடுதலாக இருப்பது தெரியவந்துள்ளது. தரவுகளின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இந்தியாவில் உள்ள 56% மாவட்டங்களில் 1 லிட்டர் தண்ணீரில் 45 மில்லி கிராமுக்கு அதிகமான நைட்ரேட் அமிலம் இருப்பது தெரியவந்துள்ளது. அதிகபட்சமாக ராஜஸ்தானில் 49%மும் கர்நாடகாவில் 48%மும் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தமிழகத்தில் 37% நிலத்தடி நீரில் பாதுகாப்புக்குரிய அளவை விட நைட்ரேட் நச்சு கூடுதலாக இருப்பது ஆய்வில் தெரியவந்துள்ளது. விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய நைட்ரேட் உரம் காரணமாக நிலத்தடி நீரில் நைட்ரேட் அதிகரிக்கிறது என ஆய்வில் தெரியவந்துள்ளது. நைட்ரேட் போன்று பிளேரைட் மற்றும் யுரேனியம் ஆகியவையும் நிலத்தடி நீரை அதிகம் பாதிக்கின்றன. மேலும் ராஜஸ்தான், ஹரியானா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, பஞ்சாப் ஆகிய மாநிலங்களில் சேகரிக்கப்பட்ட மாதிரிகளில் 100 ppm uranium அதிகம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனவே நிலத்தடி நீரை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு அறிவித்துள்ளது.